அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் அதாவது ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு வளர்பிறை ஏகாதசி திதியோடு கூடிய வரலட்சுமி விரதம் வருதுங்க. இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், கலசம் எப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் புனர்பூஜை செய்யணும், படம் வச்சு வழிபாடு செய்வது எப்படி என்பது குறித்து தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர பட்ஜெட்டுக்குள்ளே, அதாவது மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களும் பயன்பெறும் வகையிலையும் அற்புதமாக 20 ரூபாய்க்குள்ளார எந்த மாதிரி வரலட்சுமி நோன்பு கொண்டாடலாம் என்பது குறித்தும் தனிப்பதிவாக வந்து கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் இந்த ரெண்டு வீடியோவையும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் எல்லாம் வந்து கொடுக்குறேன். சரி, இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது எப்போதுமே வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுலேயும் ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளி, அது கூட சேர்ந்து ஆடி மாதத்தின் கடைசி நாளும் இதுதான். கூடவே நமக்கு வரலட்சுமி நோன்பு, அது கூட வளர்பிறை ஏகாதசி திதி, இது எல்லாமே வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படிப்பட்ட இந்த நாளில் நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம கட்டி வைப்பதன் மூலமாக நம்ம வீட்டில் வற்றாத செல்வம் வந்து ஊற்றெடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வரலட்சுமி நோன்பு அப்படின்னாவே தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நாள், திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமைச்சு தரக்கூடிய ஒரு நாள், செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் அதிக அளவில் வந்து பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த முறை நமக்கு பெருமாளுக்குரிய இந்த திதி, வரலட்சுமி தாயாருக்குரிய வழிபாட்டிற்குரிய நாள், இதெல்லாம் சேர்ந்தே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் ஏதாவது ஒரு சின்ன அளவில் நீங்கள் ஒரு தீபமேற்றி வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு ரெட்டிப்பு பலன் வந்து கிடச்சிரும். அப்பேற்பட்ட இந்த நாளில் ஒரு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன பொருளை மட்டும் நீங்கள் ஒன்று சேர்த்து வச்சு உங்களுடைய நிலைவாசலை வச்சு அதுக்கு செவ்வாய் வெள்ளி தூபம் காட்டிட்டு வரும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சுக்கிர ஓரை நேரத்தில் செய்கிறது வந்து சிறப்பு. அதாவது வெள்ளிக்கிழமை நாள்னாவே சுக்கிர ஓரை அப்படிங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். இப்படி சுக்கிரஹோரை நேரத்தை ஃபாலோ பண்ண முடியாதவங்க ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் எந்த நேரத்தில் வருதுன்னு சொல்கிறேன். இப்போ அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற நேரத்தில் வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கோங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால ராகு காலம் அப்படிங்கிறது காலையில் 10:30 to 12, யமகண்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்து ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா ஒரு சில வீடுகளில் பெண்கள் வந்து இருக்க மாட்டாங்க, ஆண்கள் தான் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் எப்படி செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு நிறைய சகோதரர்களுக்கு சந்தேகம் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், நம்மளுக்கு வந்து செல்வ வளம் அதிகரிக்கணும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வேணும்னா ஆண்களும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அதனால் இப்போ வீட்டு பெண்கள் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் செய்யாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவர்கிட்ட சொல்லி கூட இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி வந்து தேவைப்படுது. இல்லைன்னா வெல்வெட்டு, அதாவது பட்டு துணின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து தேவைப்படுது. ஏன்னா மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிரியமான நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ உங்களுக்கு வீட்டில் காட்டனில் வந்துட்டு எல்லோ கலரில் இல்லை, அதாவது மஞ்சள் நிறத்தில் இல்லைங்கும்போது ஒயிட் கலர் கிளாத்து வந்து எடுத்துக்கோங்க. ஒயிட் காட்டன் கிளாத்தை அதில் வந்துட்டு மஞ்சளையும் பன்னீரையோ இல்லை மஞ்சளையோடு தண்ணீரையோ நல்ல ஒரு கெட்டியான பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதை நல்லா அந்த துணியில் பூசி விட்டு அதனுடைய வெண்மை நிறம் மாறுற மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இதை கொஞ்சம் நேரம் வந்து நிழல்லையே உலர வச்சுட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ இந்த துணி நல்லா உலர்ந்த பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வீட்டில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதல்ல நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய முக்கிய பொருளான கல்லுப்பு வந்து தேவைப்படுது. வெள்ளிக்கிழமை நாளில் இந்த கல்லுப்பை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னாவே செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நாம் இந்த கல்லுப்பை வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கட்டாயம் வந்து கல்லுப்பு தான் பயன்படுத்தணும், சால்ட்டு வந்து பயன்படுத்தாதீங்க. அதே போல் வீட்டில் இப்போ சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறீங்கள அந்த உப்பு வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. பிரிக்காத ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லைனா இப்போ வெள்ளிக்கிழமை நாளில் காலையிலேயே உப்பு வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து கூட ஒரு கைப்பிடி அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வசியத்தை தரக்கூடிய வசம்பு வந்து தேவைப்படுது. இந்த வசம்பு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில் வைக்கும் போதே நமக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இதை பூஜை அறையில் மட்டும் வைக்காமல் நம்ம பணம் வைக்கக்கூடிய பர்ஸு, ஹேண்ட்பேக், கபோர்டு, பீரோன்ட்டு எங்கெங்கே எல்லாம் வந்து நீங்கள் பணம் வைப்பீங்களோ அங்கே எல்லாமே ஒரு ஒரு சிறு துண்டு நீங்கள் அதை உடச்சி வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கூட இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க. நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்குது. எப்போ வசம்பு வாங்கினாலும் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி வாங்கி பழகுங்க. கடையில் வாங்கும்போது பிள்ளை வளர்த்தி அப்படின்னு சொல்லுங்க, இல்லைன்னா பேர் சொல்லாதது அப்படின்னு வந்து சொல்லுங்க. மேலும் பேரம் பேசி வாங்காதீங்க, அவங்களும் வந்து கம்மி விலைக்கு தான் விற்பாங்க. அதனால் அவங்க என்ன விலைக்கு சொல்கிறாங்களோ அந்த விலைக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை ஒரு சிறு துண்டு உடச்சி இந்த கல்லுப்பின் மீது வைங்க. அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய 1 ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம வைக்கணும். ஏன்னா நம்ம இதை வந்து பணம் சேர்வதற்காக தான் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த 1 ரூபாய் அப்படிங்கிறது தான் 100 ரூபாயா, 1000 ரூபாயா, கோடி ரூபாயா வந்துட்டு மாறப்போகுது. அதனால் இதை வந்து நீங்கள் வச்சுக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு மஞ்சள் நிற நூலாலேயோ இல்லை இப்போ இந்த துணியினுடைய ஒரு ஓரத்தையோ கட் பண்ணி நல்ல ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. அடுத்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் மனதார வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இப்போ ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் பூஜை அறையில் காட்டும் போது இந்த மூட்டைக்கும் வந்து காட்டிட்டு இந்த பரிகாரம் எனக்கு நல்ல பலன் கொடுக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு மனதார நம்பிக்கையோட வழிபாடு செஞ்ச பிறகு இதை உங்களுடைய நிலைவாசல் படியில் வந்துட்டு கட்டி விட்டுருங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் படிக்கு உள்புறம் வந்து ஆணி அடிச்சிருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிப்புறம் வந்து ஆணி அடிச்சிருப்பாங்க. எங்கே இருந்தாலும் சரி இதை நிலைவாசல் கிட்ட நீங்கள் கட்டி வச்சிங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். வாரந்தோறும் செவ்வாய் வெள்ளி சாம்பிராணியெல்லாம் காட்டும்போது மறக்காமல் இந்த மூட்டைக்கும் காட்டி சக்தி ஊட்டிக்கிட்டே இருங்க. சரி, எத்தனை நாள் இந்த மூட்டை அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு மாதத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இந்த மூட்டையை வந்து பிரித்து இதில் இருக்கக்கூடிய கல்லுப்பு வந்துட்டு தண்ணீரில் கரைச்சி வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்து விட்டுருங்க. இந்த வசம்பை கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இந்த 1 ரூபாய் நாணயத்தை மறுபடியும் நீங்கள் கழுவி அடுத்த நாள் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா கோவில் உண்டியலில் வந்து போட்டுக்கலாம், இல்லை மங்கள பொருட்கள் வாங்குவதற்கும் பயன்படுத்திக்கலாம். இதுபோல் வியாழக்கிழமை நாளே க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது வெள்ளிக்கிழமை நாளில் மறுபடியும் இதே போல் ஒரு மூட்டையை நீங்கள் ரெடி பண்ணி நிலைவாசலில் கட்டி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் உப்பு வந்துட்டு கீழே கொட்டக்கூடாது, அதுக்காக தான் வியாழக்கிழமையே இதை வந்து செய்ய சொன்னேன். அடுத்த முறை பண்ணும்போது ஒரிஜினலாகவே கிடைக்கக்கூடிய எல்லோ கலரில் இருக்கிற காட்டன் கிளாத் வாங்கிட்டு வந்து வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. மேலும் நாளைய நாளுங்கிறது பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்தது. இதை விட வேற ஒரு அற்புதமான நாள் நமக்கு அமையிறதுங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். அதனால் எல்லாருமே கிடச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்திக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.